மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். அது லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல் வந்து பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் மிளகும் அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து உரல்ல நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போது அதை நான் அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெறும் வெங்காயத்தை மட்டும் போடாமல் மிளகு ஜீரகத்தை நல்லா தட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயமும் பூண்டும் அது கூட சேர்த்து தட்டுறப்ப வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அதுவும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து எந்த கார சமையல் நான் செஞ்சாலும் அதை நான் சேர்த்துப்பேன், சேர்க்காம இருக்கவே மாட்டேன். ஏன்னா பச்சை மிளகாய் வந்து எந்த சாப்பாட்டில் போட்டாலும் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் பச்சை மிளகாய் வந்து கண்டிப்பாக ஒன்றாவது சேர்த்துப்பேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன், சீக்கிரமாக வதங்கணும்ல அதுக்காக. இப்போது வந்து நான் ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து கத்திரிக்காய் மட்டும் இல்லை, முருங்கைக்காய், முள்ளங்கி, வாழைக்காய் இப்படி எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதால கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். நான் வந்து நைட்டே ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு மொச்சக்கொட்டை எடுத்து ஊற வச்சுட்டு காலையில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த கத்திரிக்காயோட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை குழுக்கரண்டி, சாம்பார் கரண்டி இருக்கு இல்லையா, குழம்புக்கு எடுக்கிறது, அதில் நான் சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து காரத்தையும் மல்லித்தூளையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் இதில் சேர்க்கலை. இப்போ நான் சேர்க்குறது வந்து தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் தான். இப்போது உப்பும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு அதை நான் வந்து வடிகட்டி வச்சுருக்கிறேன், கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். ஓ சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து வெந்துருச்சு கத்திரிக்காய். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போது நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கிற மொச்சக்கொட்டையை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இப்போயே நம்ம சேர்த்துட்டா கொஞ்சம் அதில் வந்து உப்பு காரம்லாம் வந்து ஏறும். ஏற்கனவே நான் உப்பு சேர்த்துருக்குறேன் கொஞ்சம்.
இப்போது இது ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், கத்திரிக்காய் ஃபுல்லாக வேகட்டும். நான் இதை அப்படியே மூடி வைக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ கொதிச்சிருச்சு. இப்போது நான் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை நான் வந்து எதுவுமே போடல, வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இது போல் நல்லா கொதித்தாலே வந்து புளிக்குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ வந்து இந்த தேங்காய் சின்ன மூடி தேங்காய் தான் சேர்த்துருக்குறேன். நம்ம வந்து எந்த அளவு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இதில் பொருட்கள்லாம் சேர்த்துக்கணும். இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன் தேங்காவை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். தேங்காய் பச்சை வாடை போகிறதுக்காக கொஞ்சம் மல்லி இலைகளை தூவிக்கிறேன். நல்லா சூப்பராக கம கமன்னு இருக்குது. இப்பயே வீடு கம கமன்னு இருக்குது. இந்த புளிக்குழம்பு இன்றைக்கும் நல்லாயிருக்கும், மறுநாளும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Red Rose Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.